சூரிய சதகம் சுலோகம் 24இன் பொருள் விளக்கம் பார்க்கலாம். எல்லா திசைகளிலும் ஒளியை பரவி நிரப்பி தனது திறனாலும் சிறப்பாலும் குண விசேஷங்களாலும் சூரிய பகவான் எல்லாராலும் போற்றப்படுவராக இருக்கின்றார். சுய ஒளி உடையவராக, சுய ஒளி பொருந்தியவராக இருக்கின்றார். மனிதர்கள் போல் அல்லாமல் மனிதர்கள் வாழ்க்கையின் ஆரம்பத்தில் ஒரு மாதிரி இருப்பாங்க, முடிக்கும் போது ஒரு மாதிரி இருப்பாங்க, உயர்வாங்க, தாழ்வாங்க. ஆனால் அந்த உயரும் போதும் தாழும் போதும் அதற்கேற்ற போது நிலையை அடைவார்கள். ஆனால் சூரிய பகவான் அப்படி இல்லை. சூரிய பகவான் உதயமாகும் போதும் சரி, மறையும் போதும் சரி, தனது ஒளியில் எந்தவித குறைபாடும் இல்லாதவராக, நிமிர்ந்த நேரான ஒளியை உடையவராக இருக்கின்றார் என்று சொல்கின்றார்கள். இங்கே நம்ம ரிஷிகளுடைய பரந்துபட்ட பார்வை நமக்கு தெரிகின்றது. ஆனால் நம்முடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல பார்க்கும், நம்முடைய அனுபவத்தில் பார்க்கும்போது உதயமாகும் போது சூரியன் ஒரு மென்மையான ஒளியில இருக்கிறாரு, மாலையில் ஒரு மென்மையான ஒளியில் இருக்காரு, உச்சிக்கு போகும்போது வெயில் அதிகமாக இருக்கு. அதே போல உதயமாகும் போது அது உதயத்துக்கான பிறப்புக்கான ஒளியில இருக்காரு, முடிக்கும் போது அது ஒரு மாதிரி ஒளியில இருக்காரு, முடிவுக்கான ஒளியில இருக்காரு. ஆனால் உச்சிக்கு போகும்போது அந்த ஒளி தன்மை வேற மாதிரி இருக்கு. இது நம்ம அனுபவத்துல. ஆனா உண்மையிலேயே சூரியன் அப்படி இருக்காரு? அப்படி இல்லை. சூரியனுடைய உண்மையான தன்மை என்பது ரிஷிகள் அண்டவெளியில் நின்று பார்க்கும்போது, அது பூமியை கடந்து பார்க்கும்போது, சூரியன் உதயமும் சரி மறைவும் அற்றவராக எப்போதும் எல்லா திசைகளிலும் தனது ஒளியை நிமிர்ந்து பரப்பக்கூடியவராக இருக்கின்றார் என்று காண்கிறார்கள். அதை இந்த ஸ்லோகத்தில் பதிவு செய்கிறார்கள் ரிஷி முன்னோர்கள். மயூரகவியும் அதை பதிவு செய்கின்றார். இது இந்த ஸ்லோகத்தினுடைய பெருமை. அடுத்ததாக மனிதர்களுக்கு தமஸ் குணம் உண்டு. தமஸ் என்ற சமஸ்கிருத வார்த்தைக்கு இருள், இருட்டு என்ற தன்மை. அதாவது போட்டி பொறாமை, அதே போல வஞ்சம், சூழ்ச்சி, கள்ளம், கபடம், இதெல்லாம் தமஸ் சார்ந்த குணங்கள். இந்த தமஸ் சார்ந்த குணங்கள் மனிதர்களுக்கு இயல்பிலே உண்டு. இருள் சம்பந்தப்பட்ட குணங்கள். தமஸ் என்றால் இருள். ஆனால் சூரியனுக்கோ அந்த தமஸ் குணங்கள், இருள் ஒரு துளி கூட இல்லை. மிகச் சுத்தமான பரிபூர்ணமான ஒளியை பெற்றவர் சூரிய பகவான். அது மட்டுமல்லாமல் சூரிய பகவான் நிறையான வாசஸ்தலத்தை உடையவராக இருக்கின்றார். மனிதர்கள் போல் அல்லாமல் ஸ்தானம் ஏறும்போது இறங்கும் போது ஸ்தானம் அங்க இருக்கும் இங்க இருக்கும், நிலை மாறிக்கிட்டே இருப்பார்கள் மனிதர்கள். ஆனால் சூரியன் அப்படி அல்ல. தனக்கென்று ஒரு நிலையான வாசஸ்தலம், தனக்கென்று இருக்கக்கூடிய ஸ்தானத்தில் தான் நிலை பெற்று இருக்கின்றார். அந்த ஸ்தானத்தில் நிலையாக நின்று எல்லா உயிர்களுக்கும் அருள் புரிபவராக சூரிய பகவான் இருக்கின்றார். அந்த சூரிய பகவான் நீங்கள் விரும்பக்கூடிய பொருள்களையும் ஆசைகளையும் அனுகிரகிக்கட்டும் என்று இந்த பாடல் அமைந்திருக்கின்றது.